லியோவை விட ஜெயிலர் தான் வசூல் கூட. இப்ப இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் ஒன்று இருக்கு, அவங்களே அந்த சங்கமே வெளியிட்டு இருக்காங்க. அதை அப்புறம் என்ன ப்ரூஃப் வேணும் அதுல?
திரையரங்க உரிமையாளர், விநியோகஸ்தர் அப்படின்னு சினிமாவில் முக்கியமான ஒருத்தராக இருக்கக்கூடிய திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டியில் ஜெயிலருடைய அந்த ரெக்கார்ட் அது எந்த இடத்துல இருக்குது, யாராலையுமே தொட முடியாத ஒரு இடத்துல, அதேமாதிரி ஜெயிலருடைய ரெக்கார்டை அது முறியடிச்சிருச்சு இது முறியடிச்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய பொய் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் நீங்கள் இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன கிளிப்பிங்காக நீங்கள் பார்த்தீங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ நிறையா பேர் சொல்கிறாங்க ஜெயிலருடைய ரெக்கார்டை லியோ வந்து பீட் பண்ணிருச்சு, ஜெயிலர் வசூலை விட லியோவுடைய வசூல் தான் கூட அப்படின்னு. ஆனால் அது உண்மை கிடையாது. லியோவை விட ஜெயிலருடைய கலெக்ஷன், ஜெயிலருடைய வசூல் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். இதை வந்து ப்ரூஃப் நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா, அதாவது ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது திரைத்துறையில். அதில் லியோ திரைப்படத்தினுடைய ப்ரொடியூசர் ஆகிய லலித் இருக்கார் அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன். அதில் மாதம் மாதம் ஒரு புக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. அந்த புக்லேயே தெளிவாக இருக்குது, அவங்களே சொல்லியிருக்காங்க இது மாதிரி லியோ கலெக்ஷனை விட ஜெயிலருடைய கலெக்ஷன் வசூல் தான் வந்து அதிகம் அப்படின்னு அந்த புக்லேயே இருக்குது. அப்படிங்கிறப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும், இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. ஏன்னா இப்போ அவங்க நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வர்றாரு, சூப்பர் ஸ்டாருடைய ரெக்கார்டெல்லாம் பீட் பண்ணிவிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பீக்கில் வந்து இவர் இருக்கார், அப்படி இருக்கும்போதே அவர் வந்து பாலிடிக்ஸ்க்கு வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒரு முன்னணி நடிகராக இருக்கும்போதே ஒரு பாலிடிக்ஸ்க்கு வராரு அப்படின்னு சொன்னால் ரைட்டு, அதோட ஓகே விட்டுடலாம். ஆனால் rajinikanth அவர்களுடைய சாதனைகளை பூரா முறியடிச்சிட்டு நம்பர் 1 இருக்கார் தமிழ் சினிமாவில். நம்பர் 1 இருக்கும்போதே அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிறத நம்ம எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்? ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய சாதனைகள் ஒன்று கூட இது வரைக்கும் விஜய் அவர்களால் வந்து முறியடிக்கப்படலை. அப்படிங்கிறப்போ கடைசியாக வந்த ஜெயிலர் கூட அதுக்கு ஒரு உதாரணங்கிறப்போ, ஜெயிலருக்கு அப்புறம் வந்த லியோவால் ஜெயிலருடைய ரெக்கார்டு எதையுமே பீட் பண்ண முடியல, அப்படியே இருக்குது. ஜெயிலருடைய ரெக்கார்டை முறியடிக்கணும்னா இதுக்கு அப்புறம் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்தால் தான் உண்டு. அப்படிங்கிறப்போ எப்படி இப்படி ஒரு கருத்தை வந்து இவங்களால் முன்வைக்க முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக பதில் வராது அவர்கள்ட்ட இருந்து. ஏன்னா எல்லாத்துக்கும் வடை சுட்டே பழக்கப்பட்டவர்கள்ட்ட இருந்து ஆதாரப்பூர்வமான ஒரு பதிலை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் ஒரு சரியான பதிலடியை வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வரைக்கும் ஜெயிலர் தான் நம்பர் 1 கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், வசூலை பொறுத்த வரைக்கும். இதுக்கப்புறம் வரக்கூடிய வேட்டையன், கூலி திரைப்படங்கள் தான் நிச்சயமாக அந்த ரெக்கார்டை வந்து பீட் பண்ண போகுது. ஏன்னா வேறு யார் நினச்சாலும் அதை பீட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் திருச்சி ஸ்ரீதர் அவர்களுடைய இந்த ஆதாரப்பூர்வமான பேட்டி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பொய்யான விஷயங்கள் பரப்பப்படுறது நிறுத்தப்படும். தொடர்ந்து அடுத்தடுத்து இது மாதிரி பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.